இந்த கதையின் பெயர் ஆட்டுக்குட்டியும் ஓநாயும். இப்ப கதைக்குள்ள போகலாம். நீரோடை ஒன்றின் மேல் பகுதியில் நின்று ஒரு ஓநாய் நீர் குடித்து கொண்டிருந்தது. அங்கிருந்து நீர் ஓடிவரும் கீழ்ப்பகுதியில் ஆட்டுக்குட்டி ஒன்று நீர் அருந்த வந்தது. ஆட்டுக்குட்டியை பார்த்தவுடன் அதை அடித்து சாப்பிட்டால் நன்றாக இருக்குமே என்று ஓநாய்க்கு தோன்றியது. ஆட்டுக்குட்டியை கொல்வதற்கு ஏதோ ஒரு காரணம் வேண்டுமே என்று ஓநாய் யோசித்துக் கொண்டிருந்தது. ஆட்டுக்குட்டியை பார்த்து, தண்ணீரை கலக்கி சேராக்குகிறாயே, நான் எப்படி தண்ணீர் குடிப்பது என்று ஓநாய் கூச்சலிட்டது. நீங்கள் நினைப்பது தவறு. நீங்கள் நிற்கின்ற பகுதியில் இருந்துதான் என்னை நோக்கி தண்ணீர் வருகிறது. அப்படி இருக்கும்போது நீங்கள் குடிக்கின்ற தண்ணீரை நான் எப்படி சேராக்க முடியும் என்று பணிவுடன் கேட்டது ஆட்டுக்குட்டி. அதற்கு ஓநாய், பல வருடங்களாக நான் உன்னை பார்த்து கொண்டு வருகிறேன். நீ இப்படித்தான் என் விஷயத்தில் தலையிட்டு கொண்டிருக்கிறாய் என்றது. ஆட்டுக்குட்டி தனிவான குரலில் சொன்னது, நான் பிறந்து ஒரு வருடம் கூட ஆகவில்லை. நீங்கள் சொல்கிறபடி பல வருடங்கள் உங்கள் விஷயத்தில் நான் எப்படி தலையிட்டிருக்க முடியும் என்றது. நீ இல்லாவிட்டால் உன்னுடைய அப்பா அப்படி செய்திருப்பார். அதனால் அந்த குற்றத்திலிருந்து நீ தப்பிக்க முடியாது. உன்னோடு வாதம் செய்து பயனில்லை என்று கூறிக்கொண்டே ஓநாய் ஆட்டுக்குட்டியின் மீது பாய்ந்து அதன் இரத்தத்தை குடித்து அதை உணவாக்கி மகிழ்ந்தது. கொடுமையானவர்கள் தங்களுடைய நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு ஏதாவது ஒரு காரணத்தை கண்டுபிடித்து விடுவார்கள். நன்றி, வணக்கம்.